இது சார்ந்த பார்வையை நம்மோடு பகிர்வதற்காக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திரு பாலச்சந்திரன் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். மண்டல வாரியாக இளைஞர்களுக்காக மாநாடு நடத்துவோம் என்று திமுக முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு முயற்சி என்பது இளைஞர்களிடம் திமுகவை விரிவுபடுத்த வேண்டும் என்பது நோக்கமா, அல்லது அப்படியான ஒரு நோக்கத்தை உருவாக்குவதற்கான நிர்பந்தம் தேர்தல் களத்துல உருவாகி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிர்பந்தம் இல்லை. இளைஞரணி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது கடந்த 40 ஆண்டுகளாக என்று நினைக்கின்றேன். அதனால புது நிர்பந்தம் எதுவும் ஏற்படுவதில்லை. தொடர்ந்து இளைஞர்களை ஈர்ப்பதற்கான செயல்களை அவர்கள் ஆற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இளைஞரணி செயலாளராக திரு உதயநிதி வந்த காலத்திலிருந்தே அவர் பணிபுரிந்து கொண்டுதான் இருக்கின்றார். எனவே இது ஒரு தொடர்ச்சியான காரியம் என்று நினைக்கிறேன். நிச்சயமாக தேர்தல் என்று வரும்பொழுது சற்று விரைவாக சற்று அதிகமாக இத்தகைய கூட்டங்கள் நடத்த வேண்டிய தேவை உண்டு. அதை நடத்துவதற்கான முயற்சி இது என்று நான் எண்ணுகிறேன்.
இதை நடத்துவதற்கான நோக்கம் அது பலன் தரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? திமுக நினைக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஆதரவு இது போன்ற கூட்டங்கள் மூலமாக இளைஞர்களிடம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படும் நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக உண்மையை சொல்ல வேண்டும், உண்மையை உரத்து சொல்ல வேண்டும். என்ன நடக்கிறது என்பது இளைஞர்களுக்கு தெரிய வேண்டும். ஏன்னா இது வந்து ஃபாஸ்ட் ஏஜ். முந்தைய டெஸ்ட் மேட்ச் இருந்தது, பிறகு ஒன் டே இன்டர்நேஷனல் இப்ப அங்கும் இங்குமாக சில சமயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. பெரும்பாலும் நடப்பது T20 தானே கிரிக்கெட்டில். அதுபோல் இளைஞர்கள் எல்லோருமே படக் படக்கென்று ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு தாவுகின்ற சூழ்நிலை என்று நிலவுகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிறுத்தி நிதானமாக அரை நாளாவது என்ன நடக்கிறது, என்ன நடக்க வேண்டும், உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும், இளைஞர்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்ல வேண்டியது அவசியம். எனவே இத்தகைய முயற்சிகள் அவசியமானவை, தேவையானவை, பலன் தருபவை என்று நான் எண்ணுகிறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு பாலச்சந்திரன். திருவண்ணாமலையில் வடக்கு மண்டல இளைஞரணி மாநாடு நடைபெறுகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதில் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார். திருவண்ணாமலைக்கு வந்திருக்கும் அவருக்கு உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்ட நிலையில் மேடைக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்கிறார். அதேபோன்று இந்த கூட்டம் என்பது இளைஞர்களை மையப்படுத்தி திமுகவினுடைய தேர்தல் அணுகுமுறைக்கு ஒரு உதாரணமாக அல்லது முன்னெடுப்பாக இது பார்க்கப்படுகிறது. இது திமுகவிற்கு பலனளிக்குமா என்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் முக்கிய அமைச்சர்கள் அனைவரும் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் காட்சிகளில் பார்க்க முடிகிறது. மு.பெ. சாமிநாதன், கே. நேரு, பொன்முடி உள்ளிட்ட மூத்த தலைவர்கள், திமுகவினுடைய மூத்த தலைவர்கள் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். NR Ilango எம்பியும் அந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார். அந்த காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து இந்த கூட்டம் இதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பது சார்ந்த பார்வை பகிர்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென்ராம் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம். திமுகவினுடைய இளைஞர்களை மையப்படுத்திய இந்த முயற்சி அவர்களுக்கு பலனளிக்குமா?
இல்ல, பலன் என்று ஒவ்வொருவரும் என்ன நினைக்கிறாங்கிறத பொறுத்து. இந்த பலன்கிறது ஏற்கனவே உதயநிதி பொறுப்பேற்றதற்கு பிறகு அவரு திராவிட இயக்க பயிற்சி பாசறை அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க ஏராளமான பயிற்சி பாசறை கூட்டங்களை நடத்தினாரு. அதன் மூலமாக திராவிட இயக்க சித்தாந்தங்களை, அரசியலை இளைஞர்களிடத்துல எடுத்துட்டு போனாரு. அதுக்கு பிறகு பேச்சாளர்கள் ஒரு 200 பேரை தேர்வு செய்தார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் பேச்சு போட்டி நடத்தி இளைஞர்கள் மத்தியில தொடர்ந்து செயலாற்றுவதற்கு, தொடர்ந்து பேசுவதற்கு ஒரு ப்ராசஸ் நடந்தது. அமைப்புக்குள்ள உதயநிதி இளைஞர் அணி பொறுப்பேற்றதற்கு பிறகு இளைஞர் அணியில எப்போதும் வைப்ரண்டா தொடர்ந்து வேலை நடந்துகிட்டே இருக்குது. அதற்கு பிறகு இப்ப திமுக 75ல அறிவு திருவிழாவாக 2 நாள் கருத்தரங்கம், தராசு ஷியாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பேசும்போது குறிப்பிட்டார்ல, 2 நாள் கருத்து, 2 நாள் மாநாடுகள்னு அவர் சொன்னாரு.